ஒரு மாநாட்டுக்கு வந்து மொத்த கட்சியை எக்யூப் பண்ணி சும்மா ஒரு எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி விட்டு இந்த மாநாட்டை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ட்டு ஒரு ஒரு நாள் யோசிக்கலாம், ரெண்டு நாள் யோசிக்கலாம், ஒரு வாரம் யோசிக்கலாம். ஒர்த்து. ஏன்னா எவ்வளோ பேர் கூப்பிட்டுருக்கீங்க? சற்றப்போ ஒரு எட்டு லட்சம் பேராவது இருப்பாங்க. ரெண்டு லட்சம் பேருன்னு சொன்னீங்க, மூணு லட்சம் பேர் கூட சாதாரண கூட்டம் ஐயா. மூணு லட்சம் மூணு லட்சம் பேர் உன்னோட மெசஞ்சர், உங்களுடைய தூதர்கள், மக்கள்கிட்ட கொண்டு செல்லக்கூடிய தூதர்கள். நீங்கள் என்ன பயன்படுத்துறீங்க விஜய் சொல்லுங்க. அப்புறம் நீங்கள் ஸ்டாலின் எதிருங்க, மாமான்னுங்க, மச்சானுங்க, அதெல்லாம் வேற, இதெல்லாம் ஜோக்கு. சிம்பிளாக நீங்கள் மோதவே முடியாது விஜய். உங்களால் ஸ்டாலினோடைய திமுகவுடைய மோதவே முடியாது. காரணம் என்னென்னா, அவங்க இருக்கக்கூடிய கிரவுண்ட் எப்படியாப்பட்டது தெரியுமா? அண்ணா திமுகவோட ஓட் பேங்க் அப்படியே நவுத்தி கிட்ட வச்சுருக்காரு. உங்களுக்கு எங்கே இருக்குது அண்ணா திமுக ஓட் பேங்க்கு? அப்படியே நவுத்திட்டு போயிட்டார் அவர். பெண்கள், கிராமத்து பெண்கள், தொழிலாளர்கள், இப்படி எல்லாத்துலேயும் அவர் வச்சுட்டு இருக்கிறார் தனித்தனியாக. எப்படி நீங்கள் உடைப்பீங்க அதை? அதெல்லாம் நான் மாத்திரம் அப்படி சொன்னால் உடஞ்சிருவாங்களா? ஸோ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவர் பேசுனது அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்கன்னா out of place, out of sync.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.